சிவாஜி கணேசன் அவர்கள் பேசியிருப்பார் செங்குட்டுவன் திரைப்படத்துல. அந்த வசனத்தை ஒரே காட்சியில பேச முயற்சி செஞ்சிருக்க நானும் அந்த நடிகர் திலகம் கலைஞர் கருணாநிதி அவர்களோட ஆசியோட ஸ்டார்ட் பண்றேன். காவிரி தந்த பொது மணலில் களமமைத்து சேர சோழ பாண்டி மன்னர் கோபுரத்து கலசம் தனிலே யார்கொடிதான் பறப்பதென்று இன்று போல் அன்றும் போர் தொடுத்துக் கொண்டிருந்த காலம் அது. அந்நாளில் ஓர்க்களத்தில் தாய்நாடு காக்க தாவி செத்தான் என்ற செய்தி கேட்டு தணல் வீழ் மெழுகானால் தமிழகத்து கெளியொருத்தி. அனல் போற்றும் கண்ணுடனே அயற்சூர் சென்றிட்ட தன் கணவன் வந்திட்டான், புனல் போற்றும் விழியாலே போர் செய்தி தந்திட்டாள். தந்தை களம்பட்ட செய்திக்கோ தவித்தாய் என்றான். இல்லை என்பாள். முல்லைசூழ் இந்நாட்டு படையில் ஓர் வீரர் குறைந்தார், நல்லதொரு உடையில் கிளைசல் வந்தது போலன்றோ, இனி தடையின்றி நுழைவரே பகைவர் என எண்ணினேன், அடைபட்ட கண்ணீர் அணை உடைத்தது அத்தான் என்றான். அவனோ குகைவிட்டு கிளம்பும் புலியென புகைவிட்டு குமுறும் எரிமலை என பகைவெட்டி சாய்க்க வாளெடுத்தான், சூளுரைத்தான், சுடர்முகம் தூக்கினான், சுக்கு நூறுதான் இனி சூழ்ந்து வரும் பகை என்றான். திரும் நாடு காக்காமல் வீடு திரும்பேன் என்றான். நங்கையோ நகை முழக்கம் செய்து நடந்திடுக அத்தான் என்றான். திரும்பி வருவேனோ தெரியாது, இப்போதே ஒரு முத்தம் திரும்பு கொடுத்தான். பின்பு தொடுத்தான் பகைவர் மீது வானம். போர் போர் என்று முழங்கியது முரசொலி. பார் பார் அந்த பைங்கிலியின் கண்ணாளன் பகைவர்களை பாய்ந்து கொள்ளும் வீரம் என்று பட்டாளத்து தோழரெல்லாம் வியந்துரைத்தனர். அந்த கட்டாணி முத்தாலும் கண்வெளியே சிரித்தாள். அத்தானுக்கு களத்தினையை குவிந்து வரும் வெற்றிகளை கேட்டுவிட்டு. கோட்டைகள் விடுபட்டன, எதிரியின் குதிரை கால்கள் உடைபட்டன, வேளப்படை முறிபட்டது, வேல்கள் பொடிபட்டன. எம் கொற்றவனின் படைகள் கொட்டும் பேரிகை கோட்டை இடி என கேட்குது கேட்குது என குதித்திட்டாள், புதுப்பண் அமைத்திட்டாள். வீரர்கள் வந்தனர், வெற்றி உன் கணவனுக்கே என்றனர். வேந்தரின் தூதுவர் வந்தனர், வாழ்த்துகள் வணங்கினர். வீட்டோரத்து தோழிகள் வந்தனர், வெற்றி நீட்டோலை வாசித்து மகிழ்ந்தனர். அந்த அழகி ஆனந்த கண்ணீர் வடித்தாள். அப்போது ஏனங்கு வந்தான் அந்த மனிதன் இழவு செய்தி சொல்வதற்கு? என்னருமை பெண்பாவாய் கண்ணல்ல கலங்காதே, களச்செய்தி கடைசி செய்தி கேளென்றான். அந்தோ மாவிலை தோரணம் கட்டி மணவிழா மேடை தன்னில் வாழ்விலே ஒன்றானோம் என்று சொன்ன கண்ணாளன் மார்பிலே வேல் தாங்கி நல்ல சாவிலே வீழ்ந்து விட்டான். ஆவிதான் போன பின்னும் உயிர் வாழும் ஆரணங்கு அச்சடித்த தமிழ் பதுமை கூவி எழுதாள். கொத்தான மலர் அந்த குடும்பம் அதை கொத்தாமல் கொத்துவிட்ட அந்த கொடுஞ்சாவை பழித்தாள், இழித்துரைத்தாள். இனி என்ன மிச்சமென்னும் கனியழகி போனதென்னும் கதறி எழுதாள். பனிவெல்லும் மொழிகாட்டி பனைவெல்லம் மொழியுரைத்து பள்ளியறை கவிபாடும் நாளெல்லாம் அந்தானோ இனி இது தூங்காத கண்தானோ என கதறினாள். அத்தான் பிணம் கிடக்கும் களம் நோக்கி தொழுதாள். சோகத்தால் வீழ்ந்துவிட்ட அவள் காதில் வெற்றி வேகத்தால் பகைவர் கொட்டும் முரசம் பட்டதுதான் தாமதம், கெட்டதுதான் கெட்டது நம் குடி முற்றிலும் கெட்டொழிந்து போகட்டும் என எண்ணினாள். தொட்டிலே இட்டு தான் வளர்த்த அன்பு செல்வம் அட்டியின்றி கல்வி கற்க ஆலமரத்தடி ஆசானிடம் சென்றிருப்பதை நினைந்தாள். அங்கு சென்றாள். அம்மா என பாய்ந்தான் அழகு மிகு மழலை மொழி அன்பு தங்கம். அப்பா தாத்தா வீடு திரும்பினாரா என்றான். திரும்பி சாவூர் சென்று விட்டார் மகனே என்றாள். என்ன வாங்கி வந்தார் என்றான். மானம் மானம் அழியாத மானம், கரும்பே அதை சுவைக்க நீயும் வருக என்றான். வந்து விட்டான் குலக்கொழுந்து.
குடும்ப குத்து விளக்கு எரிந்து கொண்டே கூறுகின்றாள், தம்பி, எதிரிகளின் படையெடுப்பால் நம் குடும்பம் தலையுதிர்ந்த மரமாய் போனதடா. கவலை இல்லை, களம் சென்றார் மாண்டார், இந்த நிலம் உள்ள வரையில் பூமி காத்தார் என்ற புகழ் கொண்டார். மகனே, நீயும் உன் தோளில் பலமுள்ள வரை பகையை சாடு, பரணி பாடு, இது உன் தாய் திரு நாடு, உடனே ஓடு என தாவி இணைத்து தன் தளிர்மகனை சீவி சிங்காரி திறத்த காவி படிந்த வாள் கொடுத்து திருமுனை நோக்கி சென்று வா மகனே என வாழ்த்திட்ட திருவிடத்து காட்சிதனை போற்றி புகழாதோர் உண்டோ திருமகளே பூவுலகில். நன்றி, வணக்கம்.